வாழ்க பல்லாண்டு வாழ்க முகநக நட்பது நட்பது என்று நெஞ்சத்தில் அகநக நட்பது நட்பு என்றபடி வந்தவுடனே முகமலர்ச்சியான வரவேற்பு. வந்தாரை வாழ வைக்கும் வந்தமிழ் நாடு. வேற்றுமையில் ஒற்றுமை காண்பது தமிழர் பண்பாடு. பண்பாடு குறையாமல் வரவேற்றதனாலே அகமகிழ்கிறேன் என்று உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று கம்பர் பாடியது போல, நீர்மையும் இனிமையும் நிறைந்தது எனலாகும் என்று நிகண்டு கூறுவது போல, நிலையான அழியாத என்றும் உள்ள தமிழ் போல் நீயும் வாழ்க. வாழ்த்துவதோடு அல்லாமல் உன்னை வாழ்த்துவதும் தமிழும் முருகனும் வெவ்வேறு அல்ல என்பதை உணர்த்தும் விதமாக தமிழ் கடவுள் முருகனுக்காக தமிழான உருவந்தான் தண்டபாணி, தமிழான உருவந்தான் தண்டபாணி, தமிழ் கலையாவும் பெருமானின் திருமேனி செந்தமிழான உருவந்தான்
தண்டபாணி.
அமிழ்தான உயிர் எழுத்தும் பன்னிரண்டு,
அமிழ்தான உயிர் எழுத்தும் பன்னிரண்டு,
அழகான கருவிழியும் பன்னிரண்டு, செந்தமிழான உருவந்தான் தண்டபாணி. ஈராறு கரத்தோடு ஓராறு சிரம் சேர்ந்தால் எண்ணிக்கை வருவதும் பதினெட்டாம்,
எண்ணிக்கை வருவதும் பதினெட்டாம்.
சீராக இனம் பிரித்தால் செந்தமிழ் மெய் எழுத்தும் நேராக வருவதும் பதினெட்டாம், செந்தமிழான உருவந்தான் தண்டபாணி. வல்லினம் தனை கோரும் அவன் நெஞ்சம் அவனை வாழ்த்திடில் நம்மை கண்டு பகையஞ்சும். வல்லினம் தனை கோரும் அவன் நெஞ்சம் அவனை வாழ்த்திடில் நம்மை கண்டு பகையஞ்சும். மெல்லினம் அறுபடை வீடாகும்,
வல்லினம் அறுபடை வீடாகும்,
முருகன் மேடியே தமிழ் ஏழாகும், செந்தமிழான உருவந்தான்
தண்டபாணி.
ஓரெழுத்தே தமிழில் ஆயுதமா, கையில் ஒளிர்கின்ற வேல் முருகன் ஆயுதமா. யாரெழுத்து நம்மைத்தான் என்ன செய்யும்,
யாரெழுத்து அடித்தான் என்ன செய்யும்,
வீரம் கொண்டு வந்து வினை கொய்யும் வடிவேல், வீரம் கொண்டு வந்து வினை கொய்யும்
தமிழான உருவந்தான் பகவானே.
தமிழ் கலையாவும் பெருமானி திருவே. உடுக்க இழந்தவன் கைபோலங்கு இடுக்கண் களைவதா நட்பு. ஐயன் வள்ளுவன் வாய்மொழி வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்றார். எல்லாரையும் தெய்வ நிலையை அடைவதும் இல்லை, தெய்வ நிலையை எட்டுறதும் கிடையாது. அந்த நிலையை அடையணும்னா ஏதேனும் ஒன்றை கொடுக்கணும் அல்லது ஒன்றை இழக்கணும். இந்த உலகத்தினுடைய பொது விதியே ஒன்னு இயங்குவது, இன்னொன்னு இயக்குவது. இதுதான் தன்வினை பிறர்வினை என்று இலக்கணம் கூறுகிறது. அதுபோல ஏதேனும் ஒன்றை கொடுத்தோம்னா அதனாலே அன்பு வருது. அதான் அறம் சார்ந்த விஷயம். அதனாலதான் அரசாட்சி அறம் சாட்சியாக இருக்கணும்னு சொன்னாங்க. அதுபோல ஒன்றை கொடுக்கிற போது அன்பு வருது, அன்பு வந்தால் அருள் வருது, அருள் வந்தால் தவம் வருது, தவம் வந்தால் சிவம் வருது, சிவம் வந்து விட்டாலே நமக்கு எல்லாம் கிடைத்து விடும். அதனாலதான் அன்பே சிவம். அன்பிற்குண்டு அடைக்கும் தாள் அன்பு மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று அழகாக வள்ளுவ பெருந்தகை சொன்னார். அந்த அன்பில்லாமல் இருக்கக்கூடாது. அன்புதான் மூல காரணம். அந்த அன்பை பெறுவதற்கு முதல்ல அறம் சார்ந்திருக்கணும். அறம்னா தர்மம் செய்யணுமா இருக்கட்டும். உன்னை பற்றி சில விவரங்களை கேட்கலாம்னு நினைக்கிறேன். கேட்கலாமா?
ஆயக்கிளைகள் அறுபத்து நான்கு உணர்வுகள் என்னம்மை தூய ஒரு பிள்ளைங்க போழ்வாள் என் உள்ளத்தின் உள்ளே இருப்பவன் என் வாராள் இதிட என்று சொல்லக்கூடிய கலைவாணி மைந்தனாகப்பட்ட அருமையான வாழ்த்து, பெருமையான வாழ்த்து. இந்த வாழ்த்து வாழ்த்தியதற்கு கோடான கோடி நன்றி சுவாமி. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாமே உலகத்துல அழிஞ்சு போயிரும்.
வாழ்க.
பிறந்த மனிதன் எல்லாமே அழிந்து போயிடுவார். மரம், செடி, குடைகள், இயற்கை எல்லாமே மாசுபடும். ஆனால் மாசுபடாமல் அழியாமல் என்றும் இளமையாக கலப்படமற்று இருப்பது தமிழ் ஒன்றுமே. அப்பேற்பட்ட தமிழோடு என்னை தமிழ் போல வாழ வேண்டும், என் சதுவு செந்தமிழை போல வாழ வேண்டும் என்று தமிழோடு சேர்த்து என்னை வாழ்த்தியதற்கு கோடான கோடி நன்றி. கேட்கணும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க, கேளுங்க. உங்க அம்மா கலைவாணி எங்க நாவல இருக்கிற வரைக்கும் தமிழ் பேசுவதும் பஞ்சமில்லை, தமிழ்ல கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்வதும் பஞ்சமில்லை சுவாமி. பஞ்சமில்லாமல் இறைக்க இறைக்க சுரநீர்ப்போர் ஊற்றி கொண்டிருப்பதே ஊறி கொண்டிருக்கும் போல அப்படியே ஊற்று பாருங்க, ஊறிக்கிட்டே இருக்குமா.
தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு.
இறைக்க இறைக்க கட்டணை தரும் அறிவு, இறைக்க இறைக்க எப்படி ஊற்று தூ ஊறிக்கிட்டே இருக்கே, அதே போல தேட தேட தெகிட்டாத ஒன்று தமிழ் மட்டுமே.
நானூத்தி அறுபத்தி மூணு இடத்துல நிலத்தடி நீர் வத்தி போச்சு, தண்ணி இல்லை ஆராய்ச்சி சொல்லுது. ஆனாலும் நாடியம் பேராவூரணி பக்கத்துல நாடியம்ங்கிற கிராமத்துல பிறந்த நிமல் ராகவகுமார் என்ற தம்பி தன்னுடைய வெளிநாட்டு வேலையை துறந்து இந்த தமிழ்நாட்டில் மட்டும் நீர் மேலாண்மையை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். பக்கத்துல நம்ம இருக்கிற துள அந்த கீழாணிக்கோட்டை பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு பாருங்க. அந்த ஊர்ல கூட இப்ப பதினஞ்சு நாளைக்கு முன்னால நீர் ஊரில் தண்ணி தங்கலேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அவங்க வந்து ஆராய்ச்சி பண்ணி எதனால தங்கலை அப்படின்னு ஆய்வு செய்து இப்ப குளத்துல நீர் நிரம்ப வச்சிருக்கிறார் துளையாநிலை பட்டி. அப்ப அந்த தம்பி ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மாவட்டம் சொல்றான். அந்த மாவட்டத்துல பதிமூணு மதகுகள்ல தண்ணி நிரம்ப செய்து விட்டான் அந்த தம்பி.
அங்க மட்டும் செய்யல, பெரிய சாதனை நம்ம நாடு கண்டுக்கிறல. ஆனாலும் இங்க பெரிய சிக்கல் இருக்கு, அது உளவியல் நோயா ஒரு பக்கம் இருக்கு. ஆனா கென்யான்னு ஒரு நாடு இருக்கு பாருங்க, அந்த நாடு வறட்சியை சந்திச்சிருச்சு. அவன் அந்த நாட்டுக்காரன் நம்ம தம்பிக்கு அழைப்பு கொடுத்து அந்த குழுவோட கூட்டிக்கிட்டு போய் அங்க நீர் மேலாண்மையை பெருக்கிட்டான். ஆனா இங்க தண்ணி இல்லாம நாட்டுல ரோட்ல குடத்தோட தெரியுது பெண்கள். ஆனாலும் இன்னும் சிந்திக்கல. ஆனாலும் நீ சொன்னதுனால பஞ்சம் இல்லாமல் வாழணும்னு நீ சொன்னியல்ல, அந்த ஒரு காரணத்துக்காக. பஞ்சம்னா அஞ்சுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு.
அஞ்சு
அதனாலதான் பஞ்சாங்கம், பஞ்சாமிர்தம், பஞ்சபாண்டவர்கள், பஞ்ச பாத்திரம், இப்படி எல்லாமே அஞ்சஞ்சா இருக்கு.
ஆண்டவர்கள்
ஆனா பஞ்சாங்கம்னா அஞ்சு வேணும். நாள், கரணம், யோகம், வாரம், திதி, அஞ்சுன்னு சேர்ந்தா பஞ்சாங்கம். இலக்கணம் பஞ்சம்னு பேரு. நாள் அப்படின்னா சொல்லு, பொருள், யாப்பு, அணி, எழுத்து, இலக்கணம். ஆனா பஞ்சாமிர்தம்னா அஞ்சு பொருள் சேரணும். பஞ்ச பாண்டவர்கள்னா தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இதெல்லாம் அஞ்சு அஞ்சுன்னு பொருந்தும்.
சகாதேவன்.
பஞ்ச பாத்திரம்னா எத்தனை பாத்திரம்? ஒரு பாத்திரம் தான். அங்க அஞ்சு பாத்திரம் வராது. ஏன்னா பஞ்சம்னா அஞ்சு, ஆனா பஞ்ச பாத்திரம்னா அது இல்ல. பஞ்சம்னா விரிவுன்னு ஒரு அர்த்தம் இருக்கு, விரிவடைந்தது. பஞ்சபாத்திரம் பூசைக்கு உகந்தது. அடியும் நுனியும் ஒரே அளவுல இருக்கும், எல்லாம் சமமா. அதுக்கு பேரு பஞ்சபாத்திரம்னு பேரு. பஞ்சபாத்திரம்னா அஞ்சு பாத்திரம் நினைச்சிடக்கூடாது. வார்த்தை ஒண்ணு, பொருள் மாறும். இன்னைக்கு பாருங்க, நவம்னா ஒன்பது, நவ கிரகம்னா நவதானியம்னா நவதுவாரம்னா நவசக்தி என்ன, நவமணிகள்னா நவ இந்தியான்னா ஒண்ணுதான் இருக்கு.
ஒன்பது, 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 ஒன்பது. ஆமா, அது ஒண்ணு
ஆனா நவ இந்தியான்னு பேர் இருக்கு. இருக்குல்ல இந்த நாட்டுல.
இருக்கு, அர்த்தம் இருக்கு.
நவம்னா புதுமைன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. அதனால புது புது ஆப் ஆஹ் அதனால இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இதை பற்றி உன்னை பற்றி நான் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால்,
புதுமையான இந்தியா. கேளுங்க.
பண்டு விழிகள் கைடு மொழி மாதேனி,
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனி,
பண்டு விழிகள் மொழி மாதே மாதே மாதே,
பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே மாதே மாதே,
விழிகள் கண்டு மொழி மாதேனி, வாழ்ந்திருக்கும் நாடது சொல் கோதே.
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி,
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நான் வாழ்ந்திருக்கும் கொண்டை நாடு சுவாமி.
கந்தமொழி மின்னலிடை மாதே,
கந்தர்வலர் மின்னலிடை மாதே,
கந்த மலர் இந்த முகமாதே, உந்தன் தாய் தந்தை பெயர் என்ன சொல் இப்போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி, தாய் நங்கை மோகினி என்பார் சுவாமி.
நாடு தொண்டை நாடு.
நல்ல வழுதிரை நாடு எந்த நாள் பரமநலத்தை தேடு, வள்ளுவர் கூட்டத்தில் கூடு வள்ளலை நெஞ்சினை வாழ்த்தி கொண்டாடி என்று சொல்லக்கூடிய வள்ளுவன் எழுதிய உயர்ந்த தமிழ்நாடு பாலை.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு.
அதனால பாரதியார் என்ற பாரதியார் இதை எழுதினார். செந்தமிழ் நாடுன்னு போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, தந்தையர் நாடுன்னு போதினிலே ஒரு சக்தி பிறக்குது. மூச்சு நிலை கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, உயர் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, சிலப்பதிகாரம் என்னும் மணியார படைத்த தமிழ்நாடு, வான்புகழ் வள்ளுவனை ஈர்த்து கொடுத்த தமிழ்நாடு.
ஆமா,
அதனால்தான் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு நீங்க வந்து என்னை பத்தி நாட்டை பத்தி கேட்டிருந்தனால நாடு தொண்டை நாடு, ஊர் சிற்றூர், என் பேரு வள்ளி.
வெற்றுப்புனை தாதலுக்கு வேம்புக்கும் வெண்ணைக்கும் சுற்றும் பெற நிழலாய் தோன்றுமே. கற்றோர்கள் திறந்தாங்கும் தாங்கும் இந்த ஜெகம் முழுதும் தாங்கும் அறம் தாங்கும் தொண்டை அரசு.
அறம் தாங்கும் தொண்டை நாடு, தர்மத்தை தாங்கும்
அறம்னா தர்மத்தை தாங்கி நிற்கிறது. தர்மம் தான் நம்மளை தாங்கி நிக்குமா. இந்த உலகம் பிரளயம்னு ஒண்ணு வரும்.
இருக்கும்,
அப்ப அந்த பூமி இருக்காது, சந்திரன் இருக்காது, சூரியன் இருக்காது, எல்லா கோள்களும் அழிந்து போகும்.
இருக்காது, இருக்காது, அழிந்து போகும்.
எது இருக்கும்?
தர்மம் மட்டுமே நிலைத்திருக்கும்,
தர்மம் மட்டும் இறைவனை தாங்கி நிற்கும். இன்னைக்கும் சிவன் கோயிலுக்குள்ள போறது பாரு, முன்னால ஒரு நந்தி இருக்கும்.
இருக்கும்.
சிவன் கருவறைக்கு முன்னால ஒரு நந்தி இருக்கும்.
சின்ன குட்டியா இருக்கும், இருக்கு.
ரெண்டு நந்தி இருக்கா? ரெண்டுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு.
ம்
இந்த ரெண்டு நந்தியில முன்னால இருக்கிற நந்தி என் பாட்டை மகாவிஷ்ணு விடை, மால் விடைன்னு பேரு.
மால்விடை,
மால் விடை என்ற எருதுவாக மாறியதுனால மால் விடைன்னு பேரு.
மால்விடை.
அடுத்து உள்ள போனோன்னு இருக்கிறது தர்ம விடை. தர்மம் தான் இறைவனை தாங்கி நிற்குமா எல்லா உலகமே அழிகிற பொழுது. அப்படி தர்ம விடை ரெண்டு நந்தி. நம்ம ஆளு போய் நந்தி காதுல சொல்லாதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நந்தியை தொடவே கூடாது. நந்தியினுடைய அனுமதி பெற்றுதான் சிவனை தரிசிக்கணும்.
நவகிரகங்களை எப்படி தொடக்கூடாதோ அதே மாதிரி நந்தி பெருமானையும் தொடக்கூடாது.
இறைவனை மனதார பூசித்தாலே போதும்.
போதும், அதை தொட்டு வணங்கணும் அப்படின்றது
அதனாலதான் அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியானார் அருணகிரிநாதர். அப்ப தர்ம விடை கிரதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், நான்கு யுகம்.
கலியுகம்.
நான்கு நான்கு யுகத்திலும் தர்மம் எப்படி இருந்தது தெரியுமா?
ம்
முதல் யுகத்துல தான் தர்மம் நாலு காலில் நடந்திருக்கு.
நாலு காலோட இருக்கும், மூன்று கால்.
ரெண்டாவது யுகத்துல ஒரு காலை இழந்துருச்சு. மூணாவது யுகத்துல ரெண்டு காலை இழந்துருச்சு. நாலாவதான கலியுகத்துல ஒத்த காலில் இருக்கா தர்ம தேவதை, மூணு காலை இழந்து. இது புராணம். நடைமுறையா மருத்துவ படிப்பு படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு பரீட்சை வைக்கிறாங்க.
ம்
ஆய்வு கட்டுரை வழங்கணுங்கிறத அந்த பரீட்சை மாணவர்களுக்கு. ஒரு மாணவன் தவளையை பரீட்சை பண்றான். தவளையை வச்சு பரீட்சை பண்ணி அதுல இருந்து ஆய்வு கட்டுரை எழுதலாம்னு முடிவு பண்றேன். தவளையை கொண்டு வந்து வச்சு ஒத்த காலை வெட்டுறேன். தவளை துள்ளி குதிக்குது, வழி தாங்காம துள்ளும்ல.
ஆமா,
இப்ப எழுதிட்டேன், தவளை ஒரு காலை இழந்தாலும் தாவி குதிக்கும் அப்படின்னு எழுதிட்டேன்.
குதிக்கும்,
ரெண்டாவது காலையும் தவளைக்கு வெட்டிட்டேன். இப்ப தவளை மதுரமும் ரெண்டு காலோட தவுது, ரொம்ப சிரமப்பட்டு குதிக்குது, பழி தாங்க முடியாம குதிக்குது.
சிரமப்பட்டு
இப்ப எழுதுறேன், தவளை ரெண்டு காலை இழந்தாலும் தாவி குதிக்கும் அப்படின்னு எழுதி.
இரு.
மூணாவது காலையும் வெட்டினேன், படவாத பாடுபட்டு துயரத்துல தாவ முடியாம தப்பி துள்ளி குதிக்குது. எழுதிட்டேன், தவளை மூணு காலை இழந்தாலும் தாவி குதிக்கும். நாலாவது காலையும் வெட்டினேன், தவளை அசைய முடியல. இப்ப என்ன எழுதணும்? காலை இழந்தா தவளை தாவ முடியாதுன்னு எழுதணும்.
ஆமா,
இப்ப எழுதுனேன், நாலு காலையும் இழந்து விட்டால் தவளைக்கு காது கேட்காதுன்னு எழுதிட்டேன்.
ஆ, தவளைக்கு அப்படின்னா எந்த அளவுக்கு அறிவு இருக்குன்னு பாரு.
காது கேட்காது
இப்படித்தான் இருக்கு இன்னைக்கு இருக்கிற நிலைமை. அதனால சில விஷயங்களை சிற்றறிவு, அந்த அறிவை பயன்படுத்தி, அதனாலதான் பகுத்த ஆய்வுன்னு ஒண்ணு சொல்லியிருக்கோமா.
ஆமா.
கற்க கஜரதா கற்பவை கற்றவை நிற்க தக.
கற்பவை கற்ற தக
தகன்னா என்ன அர்த்தம்? நடன்னு அர்த்தம்.
அதான் அர்த்தம்.
நீங்க தக தகன்னா என்ன?
மின்னுவது போல அல்ல, பொண்ணல்ல.
மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, பொண்தானே. காது ஊத்து வருதே, அடமானம் வைக்கலாமா?
ஆமா, இல்ல வெளில கேட்டிருக்கேன்.
இல்ல காதுல குத்த வேண்டியதானா
இல்ல இது அப்படியே இருக்கும்
இருக்கும். அப்படின்னா மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல. தங்கத்துல பல பிரச்சனைகள் இருக்கு, அது போகட்டும்.
இருக்கு.
ஆனா தகன்னா தகன்னா மின் மின்னுது, தக தகன்னு சொன்னா மின்னுது, பல பலன்னா சொலிக்குது, சல சலன்னா தண்ணி ஓடுது, கிருகிருன்னு வருதுப்பா.
நட மின்னுது, ஜொலிக்குது, ஓடுது, மயக்கம் வருது.
என்ன விறுவிறுன்னு சொல்றோமா? இப்படி ரெண்டு வார்த்தை திரும்ப திரும்ப வந்தா அதுக்கு பேரு இரட்டை கிழவின்னு பேரு.
இரட்டை கிளவின்னு பேர்.
அதே நேரத்துல யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அதனின் அதலின் இளன் அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு அடுக்கு தொடர்னு பேரு. ஒரே வார்த்தை திரும்ப வந்தா.
அடுக்கடுக்காக அடுக்கு தொடர்
இப்ப இரட்டை கிழவிங்கிற வார்த்தையில ஒண்ணு பிரிஞ்சாலும் பொருள் தராது.
வராது.
சல சலன்னு ஒண்ணு எடுத்தா சல அப்படின்னா பொருள் இல்ல, சல சலன்னா தான் பொருள், படபடன்னா தான் பொருள், விறுவிறுன்னா தான் பொருள்.
சலன பொருள் இல்லை, பொருள்
ஆனா தக தகன்னா பொருள் வருது. வள்ளுவர் தகன்னு மட்டும் வச்சாரு, பொருள் வருமா?
அதற்கு தக.
எவ்வளவு பெரிய நுணுக்கமா கவனிக்கணும் பத்தியா?
ஆமா,
தமிழ் ஊர் நல்லுலகத்துல அவ்வளவு விஷயம் இருக்குமா? அதனால இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
கால் வந்துட்டு திணை காவல் காக்க முடியாதா?
எதற்கு காவல் காக்க முடியுமா? யாரு காத்தது?
வாங்க, நீங்க பாஞ்சாச்சு.
நீ இப்ப என்ன சொல்ல வர சொல்லு பாப்போம்.
சொல்லுங்க, கண்டிப்பா சொல்லுங்க.
சொல்லு, மாவட்டம் கொடுக்குறாரு.
அவர் காத்தார் இவர் காத்தார். பாருங்களேன், அடுத்தவங்களை வச்சு நம்ம வாழ்க்கையை வந்து எடை போடக்கூடாது. சந்தோஷமா இருக்காங்களே நம்ம ஏன் இவ்வளவு குறைவா இருக்கோம் அப்படின்னு நினைக்க கூடாது. இவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்களே நம்ம ஏன் இவங்களுக்கு கிடைச்ச மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கல அப்படின்னு நினைக்க கூடாது. ரொம்ப வசதி வாய்ப்போட இருக்காரு இவர் இருக்க மாதிரி நம்ம ஏன் வசதி வாய்ப்போட இருக்கல அப்படின்னு நினைக்க கூடாதான். என்னையால் என்ன முடியும், என்னால் இதை சாதிக்க முடியுமா, என்னையால் இதை முடியும் அப்படின்னு மட்டும் தன்னம்பிக்கை தான் வேணுமா. பாருங்களேன், இந்த தன்னம்பிக்கை இருந்தால் எதையுமே. அதனாலதான் முயற்சி திருவினையாக்கும் சொல்லுவாங்க. முயற்சி திருவினையாக்கும் முடியும்.
நம்பிக்கை பத்தி சொல்றேன், அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆமா, ஏன்னா நம்பிக்கை தான் சுவாமி வாழ்க்கை.
சரி பேசு.
கடவுள் இந்த உயிரை என்னை கேட்காமல் உலகத்தை இந்த உடலுக்கு கொடுத்துட்டார். இந்த உடலையும் உயிரையும் சேர்த்து இந்த உலகத்துக்கு கொடுக்கிறார். அதனால தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும். ஆனால் மீண்டும் தர்மமே எள்ளும். நீங்க ஆரம்பத்திலேயே ஒரு வாழ்த்து வாழ்த்துறீங்க பாத்தீங்களா, எண்ணம் போல வாழ்வு அப்படின்னீங்க. என்னுடைய எண்ணம் நல்லா இருக்குமே ஆனால் எனக்கு எந்த இடையூறும் வராது. நான் எடுக்கும் எண்ணங்கள், நான் செய்யும் முயற்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். நான் ஒரு நல்ல எண்ணத்தை நல்ல முடிவை எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இறைவன் பொறுப்பாவான். என்ன காரணம், நான் நல்லது தானே செய்ய போறேன். பாருங்களேன், கடவுள் நம்ம எல்லாத்தையும் படைச்சிட்டார். எல்லாத்தைக்கும் தண்டனை கொடுக்கக்கூடிய தகுதி கடவுளுக்கு இருக்கு. ஆனா நம்ம கிட்ட இருந்து கடவுளால தண்டனை கொடுக்க முடியாத, மறுக்க முடியாத ஒரு விஷயமும் இருக்கு. நம்ம என்ன செஞ்சாலும் கடவுள் தண்டனை கொடுப்பார். ஆனா நமக்கு கடவுள் தண்டனை கொடுக்க முடியாம நம்ம கிட்ட இருந்து மறுக்க முடியாத விஷயம் என்ன அப்படின்னா அதுதான் புண்ணியம்.
ஆமா,
இதை மட்டும் கடவுள் மறுக்கவே முடியாதான். அந்த இடத்துல அவரே தோத்து போயிருவாராம். யாரு? நம்ம பல புண்ணியங்கள் செய்தோம் அப்படின்னா கடவுளே நம்ம கிட்ட வந்து கெஞ்சிருவான்ப்பா, நீ இவ்வளவு புண்ணியம் செஞ்சிருக்கிய, உன்னை நான் ஒண்ணுமே மறுத்து பேச முடியாதுப்பா, என்னையும் தாண்டிட்ட. அதனாலதான் மகாபாரதத்துல ஒரு சின்ன விஷயத்தை வைத்தால் புண்ணியம் செய்த கருணனாகப்பட்டவன் குத்தும் குத்து உயிரும் குலை உயிருமா கிடக்கிறார். உயிர் போகல. என்ன காரணம்? புண்ணியம் தாங்கி கொண்டிருந்தது அந்த உயிரை. கண்ணன் பார்த்தா மனசு கேட்கல. இவ்வளவு புண்ணிய இவ்வளவு புண்ணியம் செய்த கர்ணன் உயிர் போகாம இப்படி துடிச்சுக்கிட்டு இருக்கானே, என் மனசே தாங்கலே என்று அழுது கண்ணீரோடு அவன் கெஞ்சி கேட்டான்.
கண்ணனே கண்ணீர் விட்டு அழுத இடம் அந்த இடம்.
நம்ம திரைப்படத்துல பாக்குற காட்சிகள் வேற, ஆனா மகாபாரதத்தை படிக்கும் பொழுது அந்த இடம் நெஞ்சை உருக்கும். அப்படியே ரொம்ப அழுது கொண்டே கை நீட்டி கர்ணனிடம் மன்றாடி கேட்டாராம் கண்ணன், கர்ணா நீ குத்து உயிரும் குலை உயிருமாக கிடக்கிறாய், இதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய புண்ணியம் மட்டுமே. இரு கையையும் கூப்பி உன்னை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன், இந்த புண்ணியத்தை எனக்கு தாரை வார்த்து குடடா என்று கேட்டாராம். புண்ணியத்தை தாரை வார்த்து கர்ணன் கொடுத்தான், கண்ணன் வாங்கி கொண்டான், கர்ணன் இறைந்தான். அப்ப கடவுளாலேயே இந்த விஷயத்தை மறைக்க முடியாது. அது மாதிரிதான் நான் என்னுடைய எண்ணம் நல்ல எண்ணம், என்னுடைய செயல்பாடு நல்ல செயல்பாடு, நான் மேற்கொண்ட இந்த காவல் என்ற கையில் எடுத்த ஒரு விஷயம் நல்ல விஷயம்.
கண் நியாயம்
அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கு, என்னை படைத்த கடவுள் மீதும் எனக்கு நம்பிக்கை இருக்கு, உதவி செய்வார்.
நியாயந்தாம்மா, உன் பேச்ச மறுக்கவே முடியாது. கர்ணன் உயிர் போகாம துடிக்கிறான். ஏன் உயிர் போகலன்னு கண்ணை யோசிக்கிறாரு. அவன் செஞ்ச தான தர்மம் புண்ணியம் அவரை காத்து நிக்குது. இப்ப புண்ணியத்தை நேரடியா போய் கேட்க முடியாது. கண்ணன் போயிருந்தா கொடுக்குறாங்கிறது ரெண்டாவது பட்சம். ஆனா கண்ணனே ஒரு வயோதிகனாக போய் கர்ணா எனக்கு தானம் பண்ணுன, மரண தருவாயில் இருக்கும் போதே வந்து கேட்கிறாயே, நல்ல வேளை என்ன கொடுப்பது என்கிட்ட ஒண்ணுமே இல்லை என்று தெரிந்து கேட்க தடுமாறுகிறான். நீ சேர்த்து வச்சிருக்க புண்ணியத்தையாவது கொடுன்னா புண்ணியம் அனைத்தும் கொடுக்கும் போதே சொல்லி கொடுக்குறான்.
உன்னை
நான் செஞ்சது இப்ப செய்ய போறது எல்லாம் உனக்கேன்னு கொடுத்தான்.
உன்னை சாரும்.
ஆனாலும் கர்ண கண்ணன் அழுதுட்டாரு, இப்படி ஒரு தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு புண்ணியவான் இருக்கான்னு. இப்ப இதுல நான் என்ன பேச வர சுருக்கமா ஒன்னே ஒண்ணு, நீ செஞ்ச நல்ல எண்ணம், நீ எண்ணிய நல்ல எண்ணம், நல்ல காரியம், நல்ல விஷயம், அதனால காக்க நம்பிக்கை இருக்குங்க. இல்ல வயநாட்டுல எல்லாரும் படுக்கும்போது நம்பிக்கையோட தான் படுத்தாங்க.
உம்
விடிய காலம் ஒரு மணில இருந்து மூணு மணிக்குள்ள பல உயிர் போச்சு.
செயல்பாடு சரியில்லை,
இப்ப அந்த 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 நிகழ்வுக்கு படுத்தவங்க காரணமா, படு பாடா படுத்தினவங்க காரணமா? அப்ப எங்கோ ஒரு தப்பு நடந்திருக்குல்ல.
பாடாப்படுத்தினவர்கள் தான் காரணம். இப்ப ஒரு வீட்டுல ஒரு குழந்தை தவறு செய்தால் தட்டி கேட்கறது யாரு பொறுப்புனா அப்ப அந்த தாய் தகப்பன் தட்டி கேட்கவில்லை என்றால் பையன் எங்காவது ஒரு இடத்துல மாட்டிக்குவான் ஒரு விஷயத்துல.
தாய் தகப்பன் கடவுளே தவறு செய்து விட்டால் உன் தத்துவம் தவறென்று சொல்லவும் அவ்வையின் தமிழுக்கு உரிமை உண்டு நான் கிழவி.
இப்ப இந்த தமிழ் என்பது
அது மட்டும் இல்ல, நக்கீரர் கூட சொன்னா சங்க இருப்பது எங்க குலம், சங்கரனார் கேது குலம், சங்கை அறிந்துட்டு வாழ்வோம் அரணே உன் போல்.
சங்கை அறிந்துண்டு வாழ்வோம், இறந்துண்டு வாழ மாட்டோம்,
அப்ப பத்தியா எவ்வளவு பெரிய தமிழுக்கு இருக்கிற உரிமை வேற எதுக்கு இல்ல.
எதுக்குமே கிடையாது
அதனால தமிழ் மக்களாகிய நம்ம எல்லோரும் நல்ல விதமா இருக்கணும். நல்ல விஷயம் தான்.
இருக்கணும்.
அதனால பெண்களுக்குரிய பருவங்கள் அடைந்திருக்கும் பருவம் ஆடிப்பட்டான் காற்றுள்ள போதே பருவத்தை பெரியவங்க செய்தார்.
அதனால ஏழு வகை மங்கை பருவம் தேடி விதைக்கணும், தூத்திக்கணும், பயிர் செய்யணும், பெருமாள் செய்தது
பருவகாலத்தை வீணாய்
பருவகாலத்தை வீணாய்
பாழாக்கி விடலாமோ அம்மா.
நாளாகும்
விதியை வெல்வதற்கு மதி என்ற அறிவு.
அறிவு
ஒண்ணு வேண்டாம், மழை பெஞ்சு நாடகம் வேணாம்னு சொல்லி தான் சொல்லியிருக்கலாம்.
சொல்லிருக்கலாம்.
ஆனாலும் மதி கொண்டு அப்படி விட்டுறக்கூடாது.
மணலை நிரப்பி எல்லாரையும் பாதுகாப்பாக அமர்த்தி இந்த நிகழ்வை நடத்த வேண்டும்.
எவ்வளவு எவ்வளவு சிரமப்பட்டிருப்பாங்க.
இது நல்ல மதி.
அந்த மதி தான்
ஆனா அந்த மதியை கூட சில பேர் நல்ல மதிக்கு கொண்டு வர்றதில்லை, நல்ல செயல்பாட்டுல செயல்படுத்துறது இல்லை.
அது சில இடங்கள் அப்படி இருக்கு.
இருக்கு
அதனால இன்னைக்கு சரியான மதி வேலை செஞ்சிருக்கு.
இருக்கு.
அந்த மதியோட உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்தேன்.
எனக்கு நீங்க மாப்பிள்ளையா?
ஆமா, ம், மாப்பிள்ளை.
நல்ல மாப்பிள்ளையா?
நானும் உங்களுக்கு மாப்பிள்ளை தான். ஏன்னா நீங்க எனக்கு மாமியா, நான் உங்களுக்கு மருமை.
ஏங்க நீங்க மேலோக வாசி, நான் பூலோக வாசி, உங்களுக்கு எனக்கு எப்படி உறவு முறை?
கடல்ல இருக்கு உப்பு, மரத்துல இருக்கு எலுமிச்சம்பழம், ஏதாவது தொடர்பு இருக்கா?
பூலோகத்துல உள்ள விஷயத்த சொல்லாதீங்க.
சரி, மேகத்துல இருக்கு, மேகம் இருக்கு, மேகத்தை பார்த்து மயில் நடனம் இடுது.
இருக்கு.
சூரியன் எங்கேயோ இருக்கு, அதை பார்த்து தாமரை மலருது.
ஆமா,
சந்திரனை பார்த்து அள்ளி மலருது. மேலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அதான் ஆன்மீகமா அறிவியம்.
அதுக்கெல்லாம் தொடர்பாக இருக்கிறது உங்களுக்கு எனக்கு என்ன தொடர்பு?
அந்த தொடர்பை பத்தி சொல்றேன். ஏன்னா உனக்கு மாப்பிள்ளை தான் அழகானவர்.
சரி, நான் பார்த்துருக்க மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளை தான். நல்லா படிச்சிருக்காரா? வேலைக்கு போறாரா?
வேலைக்கா வேலையே அவர் நம்பித்தான் இருக்கு.
ஆமா. அப்ப அவர் முதலாளின்றீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி, ரொம்ப அழகா இருப்பாரா?
ரொம்ப அழகு, உண்மையிலேயே அழகு, அன்புதான் வச்சுக்கோ.
நிஜமாலும் என்னை அன்பா வச்சுக்குவாரா? பாசமா வச்சுக்குவாரா? எனக்கு மட்டும் எனக்கு மட்டும்
என்ன உனக்கு மட்டும் என்ன வேணும்?
இல்லைங்க, எனக்கு மட்டும் அன்பை கொடுப்பாரா?
கரெக்ட். உலகத்துக்கே அன்பை கொடுக்கிறவர் உனக்கு கொடுக்க மாட்டாரா?
உலகத்துக்கே அன்பை உலகத்துக்கே அன்பை கொடுக்குறது எனக்கு கொஞ்சம் கூடுதலா தான் கொடுப்பார்.
கொடுப்பார்.
பாருங்க, பிறர் பெண்களை பிற பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் தான் கட்டிய கணவ கட்டிய மனைவியையும் பெற்ற தாயையும் மதிக்கக்கூடியவன்.
ஏம்மா, எல்லாருக்கும் அன்பு கொடுப்பான், உனக்கு அன்போட சேர்த்து அன்பையும் கொடுப்பான்.
ஆமா, அப்படியா? ரொம்ப சந்தோஷம் சுவாமி. ஏதாவது வருமானம் வருமானம்
வருமானம் தான் இங்க பிரச்சனையா இருக்கு.
இங்க இருங்களேன், நான் ரொம்ப எல்லா எல்லா பெண்கள் மாதிரி ரொம்பலாம் ஆசைப்பட மாட்டேன்.
வெகுமானத்தோட வெகுமானத்தோட கிடைக்கும். சரி, எவ்வளவு?
கொஞ்சமா மாசம் முடிஞ்சா ஒன்னாம் தேதிக்குள்ள ஒரு அஞ்சு லட்சம் ரூபா கொஞ்சமா அவ்வளவு சம்பளம்
அஞ்சு
போதுமா?
கிடைச்சா போதும்.
ஆத்தாடி, படாத பாடு படுவானுங்க வேண்டாது.
இதுக்கு மேல நான் ஆசைப்பட மாட்டேன். உள்ளதை வச்சு நல்லது பண்ணிக்கிறேன்.
அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு என்னையா பண்றது?
நான் பேராசை பெண் இல்ல சுவாமி.
இப்படி பாடா படுத்தினா அவன் அப்புறம் களை வாங்கணும், திருடணும், அப்படி போறதா? ஒரு அளவு இல்லையா?
ஏங்க நீங்க சொன்னீங்கல்ல மேலக வாசி நான் பூலக வாசி, உனக்கு எனக்கு ஒரு தொடர்பு இருக்கு. நீங்க அப்ப நாரதர் மகர்ஷி எனக்கு தொடர்பா இருக்கும்போது இந்த உலகமே எனக்கு பாருங்களேன்.
நீ வார்த்தைகளை கொஞ்சம் பார்த்து பேசு, நான் சொல்றத புரிஞ்சுக்க.
அப்பா அப்பா பெரிய ஆளா இருந்தா பிள்ளைக்கு எல்லாமே சொந்தம்.
ஆமா, அப்படி கிடையாது.
அதுதானே உண்மை. அது வீடா இருந்தாலும் சரிங்க,
சோறு ஊட்டும் போது சோத்தோட உணர்வு ஊட்டணுமா? இல்லைன்னா சொத்தை சம்பாதிச்சது ஒண்ணும் புண்ணியம் இல்லை.
மூடணும். உணர்வு மட்டும் இல்ல, நேர்மையும் சேர்த்து ஊத்த வேணும்.
அதுதான் இந்த உணர்வு. உணர்வுல பல வகை உண்டு, எல்லாம் சேர்த்து.
அந்த வன
அதனால உனக்கு மாப்பிள்ளை யார் தெரியுமா?
யார் அவர்?
அழகன், குழகன், குக்குடகதாரி, மஞ்ச ஏரி, சரவணன், சரவண பவான், ஈராறு முகன், ஓராறு முகன், ஈராறு கரன், சேய் செட்டி மகன், மாயோன் மருகன், குறிஞ்சி வேந்தன், அப்பேற்பட்ட அழகன் முருகன்.
அழகன் குழகன் குக்குடகதாரி. இருங்க இருங்க, என்னங்க அவரை பத்தி என்கிட்டயே சொல்லிட்டு இருக்கீங்க?
அம்மா அருவமும் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிரமதோர் மேனியாகி
கருணைக்கூர் முகங்களாரும் கரங்கள் பனிரெண்டும் கொண்டு உதித்தனர் உலகவியா அழகு என்றாலே முருகு.
ஒரு திருமுருகன் என்று அந்த முருகன்
அப்பேற்பட்ட முருகப்பெருமானை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு என்ன தகுதி இருக்கு?
உனக்கு மணவாளன் தகுதி இங்க இருந்தா வராது.
ஆ ஆ சரி சாமி, அவர் தமிழ் கடவுள் முருகப்பெருமான்.
நீ கல்யாணம் பண்ணோன்னு பாரு, இந்த உலக மக்கள்லாம் உன்னை கையெடுத்து கும்பிடுவாங்க. அது போல
நான் சாதாரண குடியில் வாழும் பெண்ணு.
ம்
என்னை கொண்டு போய் அவர்கிட்ட சேர்க்கிறது மாதிரி இந்த ஏ ஏழைப்பட்ட பெண்களை பூரா கொண்டு போய் ஒரு பணக்கார கோடீஸ்வரர் இடத்துல அப்படி சேர்த்தாதான் என்ன?
நானும் அப்படித்தான் முயற்சி பண்றேன்.
சரி,
ஆனாலும் யாரும் யாரையும் நினைக்கிறாங்களான்னு யோசிக்கணும்ல.
ஓ கடவுளா நினைச்சுக்கிட்டு இருக்க சுவாமி.
ஆனா நீ அவரே நினைச்சுக்கிட்டு இருக்கிற. அது அப்படித்தான் அப்படித்தான் மனசு நினைக்குது.
ம் சரி,
ஆண்டாள் மாதிரி அப்புறம் மாறிடுது. உன் மனசுக்குள்ள இருக்கிறது தெரியுது.
அப்படியா?
அதனால இன்று பொழுது அஸ்தமனம் ஆவதற்கு
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ,
கொடுப்பதுங்கள் கோத்திரத்தில் முறையோ,
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையோ, ஓட்டமை சொல்ல உத்தரவு பெண்கள் அனைவரையும் கைவரை.
கூட்டி கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை,
கொடுப்பதங்கள் கோத்திரத்திலும் இல்லை.
கேட்டிசி மாட்டி உன்னை காட்டி மன முடிப்பேன் சொல்லும்.
திருட்டு நாரதமணியே
மட சிறுமியே, இன்று பொழுது அஸ்தமனமாவதற்குள் அந்த சிக்கல் சிங்கார வேலவனை வரச் செய்து உன்னை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் என்பே நாரதனம் அல்ல, அணிந்திருப்பது பிரம்ம முடிச்சும் அல்ல.
யாருக்கு சொல்றது?
சத்தியம் சத்தியம் சத்தியம். வருவான் வைத்தியநாதன் மகன். அது வரைக்கும் இரு பத்தியம்.
இருங்க, ஒரு சத்தியமே நிலையானது. அதுக்கே எத்தனை சத்தியம்?
மூணு
பொய் சொல்றவங்க தான் அடுக்கடுக்கா சத்தியம் பண்ணுவாங்க.
அந்த சத்தியம் வேற.
சரி,
சத்தியமேவ ஜெயதனார் மகாத்மா.
ஆமா,
சத்தியமே நித்தியம், அத்ததெல்லாம் அநித்தியம். சத்தியம் ஏன் சொல்றோம்?
சத்தியம்னு சொன்னாவே ஒரு கட்டு.
சத்தியம் ஏன் சொல்றோம் தெரியுமா? உடம்புக்கு முடியலன்னா மருந்து சாப்பிடுறோம்.
ஆமா,
சும்மா மருந்து சாப்பிட்டா உடம்பு நோய் தீருங்கிறது அப்புறம் பத்தியத்தோட மருந்து சாப்பிட்டா அது போலதான் சத்தியம்.
தீராது, சாப்பிடாதான். அப்படியா?
விரதம் இருப்போம்.
போயிட்டு வாங்க பைத்தியம். முருகா, முத்துக்குமரா, வேல் பிடித்து வினை தீர்த்து உங்கள் கால் பணிந்து உங்களோடு சேர்ந்து உலக மக்கள் எல்லோருக்கும் நல்ல ஆசை தர வேண்டும் என்பதற்காகவே நாரதரிடம் சுவாமியிடம் கல்யாணம் முடிச்சுக்க மாட்டேன்னு ஒரு சின்ன பொய் சொல்லியிருக்கேன். அதனால் வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும். உங்களுடைய திருவுருவை காட்சியை காண்பதற்காக கூட்டங்கள் திரள் திரளாக வந்து கொண்டிருக்கிறார்கள். வர வேண்டும் முருகா, வந்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும் முருகா. அரோகரா அரோகரா.